எனது பெயர் வந்து சசிகுமார் ரஞ்சினி தேவி. நான் வந்து முல்லைத்தீவு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க உப செயலாளர். இந்த இடத்திலே நான் முன்வைக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், எனது கணவரையும் எனது இரண்டு சகோதரர்களையும் நான் வட்டுவாகலில் இருந்து இராணுவத்தினரிடம் கையளித்துள்ளேன். அதனைத் தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு தொடக்கம் 2017ஆம் ஆண்டு வரையும் எனது கணவர்களையும் எனது சகோதரர்களையும் அத்தோடு இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளோடு இணைந்து நான் இந்த தொடர் போராட்டத்தை நடாத்தி கொண்டு வருகின்றோம். இந்த வகையிலே நான் தெரியப்படுத்துவதாவது, இந்த 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் திகதி இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து இற்ற வரைக்கும் 2923 நாட்களாக மார்ச் 8ஆம் தேதி வரை இந்த போராட்டம் முடிவடைகின்றது. இந்த 8வது ஆண்டு பூர்த்தி நாளை நிறைவு செய்து 9வது ஆண்டுக்கு இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் தொடர இருக்கின்றோம். இந்த வகையிலே எமக்கு இந்த அரசாங்கத்திடம் இது இவ்வளவு காலமும் இருந்த இந்த அரசாங்கத்திடமிருந்து எந்த விதமான நீதியும் எமக்கு கிடைக்கப்பெறவில்லை. அந்த வகையிலே தற்போதுள்ள இந்த அனுர அரசாங்கமாவது எங்களுக்கான நீதியினை பெற்றுத்தரும் என்று நாங்கள் இருந்தோம். அவர்களாலும் பாராளுமன்றத்திலோ அல்லது பொது நிகழ்வுகளிலோ இந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் விடயங்களை எமக்கு நீதி கோருவதாக எதுவும் தெரிய வராத பட்சத்தில் நாங்கள் இந்த தொடர்ந்து இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த எதிர்வரும் 8ஆம் திகதி இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் நடாத்த இருப்பதனால் அந்த இடமும் எந்த இடத்திலிருந்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடாத்துவது என்று இருக்கின்ற வேளையிலே வட்டுவாகல் பாலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இந்த வட்டுவாகல் பாலம் முடிவடையும் இந்த இடத்திலே இந்த போராட்டத்தை நாங்கள் நிறைவு செய்ய இருக்கின்றோம். இதற்கு எமது மத குருமார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தக சங்கங்கள், தேசிய உறுப்பினர்கள் அனைவரும் இந்த போராட்டத்திலே ஒன்று சேர்ந்து எமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளும் இந்த போராட்டத்திலே ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை நடாத்துவதற்கு எமக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு நான் வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
வணக்கம். நான் பொன்னையா ஆனந்தகுமார், முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க செயலாளராக இருக்கிறேன். வருகின்ற 8/3/2025 அன்று எமது போராட்டமானது, முல்லைத்தீவில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போராட்டமானது 8வது வருடங்களை பூர்த்தியாக்கி 9வது வருடம் காலடி எடுத்து வைக்கின்றோம். அன்றைய போராட்டத்தில் நாங்கள் வட்டுவாகல் பாலத்தடியில் இருந்து வட்டுவாகல் சந்தி வரை நடத்த உள்ளோம். இந்த போராட்டமானது ஒரு சரித்திர புகழ், இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த எமது போராளிகளை இறுதியாக கையளிக்கப்பட்ட இடமாகும். ஆகவே அந்த இடத்திலிருந்து நாங்கள் எமது உறவுகளுக்கான போராட்டத்தை அன்றைய தினம் நாங்கள் 9வது ஆண்டு காலடியில் எடுத்து வைப்பதால் இந்த போராட்டத்துக்கு எமது மக்களாகிய நீங்களும், குறிப்பாக அரசியல் பிரமுகர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், எமது போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்ட இதுவரை காலம் பங்கெடுத்து கொண்டவர்களும் ஏனைய ஆர்வலர்கள் எல்லோருமாக சேர்ந்து எமது முல்லைத்தீவு மாவட்டத்தின் தொடர் போராட்டத்துக்கு உங்களை வேண்டி நிற்கின்றோம். அன்றைய தினம் கட்டாயமாக எமது இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
வணக்கம். நான் சுப்பிரமணியம் பரமானந்தம், முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினுடைய உறவுகளுடைய சங்கத்தினுடைய உபத்தலைவர். 2017ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் 2923 நாட்கள் வருகின்ற 8ஆம் தேதி முடிவடைகின்றது. இந்த நாட்களில் உள்ளூரிலும் அரசாங்கத்திடமும் சர்வதேசத்திடமும் சர்வதேச நிறுவனங்களிடமும் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த எங்களுடைய குழந்தைகளை, எங்களுடைய பிள்ளைகளை, எங்களை உறவுகளை தேடி ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கின்றோம், அழுது குழறி இருக்கின்றோம், பிரதமர்களை சந்தித்திருக்கின்றோம், ஜனாதிபதிகளை சந்தித்திருக்கின்றோம், சர்வதேச அமைப்புகளை சந்தித்திருக்கின்றோம். இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு சரியான பதில் கிடைக்கவில்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் உறவுகளை தேடுகின்ற பொழுது கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்டவர்களை இந்த வீதி வீதியாக தேடி அலைந்து உறவுகளை இழந்திருக்கின்றோம். இந்த நிலையிலே நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் வேண்டிக் கொள்வது, முதல் முதலாக நாங்கள் பயந்திருந்த போது திருகோணமலை மாவட்டத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக இந்த அரசாங்கத்தில் இன்று இருப்பவர்கள் ஒரு போராட்டத்தை செய்தார்கள். அந்த போராட்டத்தினூடாக நாங்கள் நிமிர்ந்தோம். அந்த நிமிர்வினூடாக பல போராட்டங்களை நடத்தினோம். எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கு சரியான பதிலை வழங்கவில்லை. இன்று வரைக்கும் அதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சர்வதேசத்தை இன்று வேண்டிக் கொண்டிருக்கின்றோம், எங்களுக்கு எங்களுடைய முடிவை எடுத்து தருமாறு. நாங்கள் சர்வதேசத்திடம் செல்லாமல் இருப்பதற்கு இப்பொழுது வந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தங்களுடைய ஒரு நல்ல முகத்தை காட்டியிருக்க வேண்டும். இதுவரைக்கும் எதுவுமே நடக்கவில்லை. இப்பொழுது கூட நடந்த ஐநா சபை கூட்டத்திலே வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார், பழைய அரசாங்கங்கள் கூறிய மாதிரியே இலங்கையிலே தாங்கள் காணாமல் போன அலுவலகத்தை வலுப்படுத்துவதாகவும் உள்ளூர் பொறிமுறையை வலுப்படுத்துவதாகவும் தாங்கள் அதற்கான முன்முயற்சிகளை செய்வதாகவும் கூறியிருக்கின்றார்களே தவிர இதுவரைக்கும் அதற்கான எந்த முன்முயற்சியும் எடுத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. இதுவரைக்கும் எங்களோடு காணாத ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தோடு கதைக்கவில்லை. எங்களை காணாமல் ஆக்கப்பட்ட தனிநபர்களாக கதைக்கவில்லை. அரசாங்கம் முழுமையாக அது சம்பந்தமான ஒரு அறிக்கை கூட வெளியிடவில்லை. எனவே நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேட்பதை பார்க்கிலும் சர்வதேசத்திடம் கேட்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு இந்த அரசாங்கம் எங்களை தள்ளி இருக்கின்றது. அந்த அரசாங்கம் எங்களோடு எந்த உறவையும் வைக்கவில்லை, எங்களுக்கு ஒரு சரியான பதிலையும் சொல்லவில்லை, அல்லது ஒரு அறிக்கையை கூட எங்கள் சார்பாக வெளியிடவில்லை. எனவே இவர்களும் பழைய அரசாங்கங்கள் போன்று எங்களை ஏமாற்றி விடுவார்கள் என்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகின்றது. பரணகம ஆணைக்குழு அங்கே நாங்கள் அவர்களை சந்தித்தோம். அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். அதில் என்ன இருக்கின்றது என்பது சம்பந்தமாக எங்களுக்கு அறிவிக்கவில்லை. மைத்திரிபால சிறிசேனா அவர்களை நேரடியாக சென்று சந்தித்தோம். அவரோடு கதைத்து அவர் ஒரு ஒழுங்கு செய்வதாக எங்களுக்கு கூறியிருந்த அறிக்கை ஒன்று வெளியிடுவதாக, அந்த அறிக்கையில் அவர் என்ன செய்தார் என்பது கூட எங்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஐநா சபை செயலாளர் ஒரு ஒப்பந்தம் ஒன்றை செய்து தான் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பதாகவும் இதற்கு சரியான முடிவு தருவதாகவும் சொல்லியிருந்தார். அதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே நாங்கள் வருகின்ற 8ஆம் தேதி 2923 நாட்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாங்கள் இந்த போராட்டத்தை துவக்கி முடிவடைகின்றது. அன்றைய தினம் சர்வதேச மகளிர் தினமாக இருக்கின்றது. சர்வதேசம் தங்களுடைய மகளிருடைய தினத்தை விமர்சையாக கொண்டாடுகின்ற பொழுது நாங்கள் கண்ணீரோடும் கவலையோடும் வீதி வீதியாக எங்களை உறவுகளை தேடி திரிந்த வலியை வெளிப்படுத்தும் முகமாக 8ஆம் தேதி மிகப்பெரிய பாரிய போராட்டம் ஒன்றை நடத்த இருக்கின்றோம். எங்களுடைய உறவுகள், எங்களுடைய மக்கள், நிறுவனத்தை சார்ந்தவர்கள், அரசியலாளர்கள், எங்களுடைய வலியை புரிந்து கொண்ட மக்கள் அனைவரையும் அந்த கூட்டத்துக்கு வருகை வந்து இந்த கூட்டத்திலே நாங்கள் எடுக்கின்ற தீர்மானங்களை அரசுக்கும் சர்வதேசத்துக்கும் கேட்க கூடியதாக உரத்து கூறுவோம் என வேண்டி எனது இதை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.